Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதி நிறுத்தம் குறித்து கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஒத்திவைப்பு நோட்டீஸ் வழங்கியுள்ளார். அதில் நூறு நாள் வேலை திட்ட நிதியை விடுவிப்பதில் ஒன்றிய அரசு காலதாமதம் செய்வது லட்சக்கணக்கான கிராமப்புற குடும்பங்களையும் பஞ்சாயத்துகளையும் கடுமையான நெருக்கடியில் தள்ளியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களுக்கு சேர வேண்டிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் விடுவிக்கப்படாததால் கிராமப்புற வளர்ச்சிப் பணிகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். தொழிலாளர்கள், விற்பனையாளர்கள் மற்றும் சுய உதவி குழுக்களுக்கு மாதக்கணக்கில் ஊதியம் மறுக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த அவர், பஞ்சாயத்துக்கள் சரிவின் விளிம்புக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் சபையின் வழக்கமான அலுவல்களை நிறுத்திவிட்டு இப்பிரச்சினை குறித்து உடனடியாக விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஒன்றிய அரசு நிலுவையில் உள்ள அனைத்து நிதிகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை எந்தவித தடையுமின்றி செயல்படுத்த உறுதி செய்ய வேண்டும் என்றும் விஜய் வசந்த் கேட்டுக் கொண்டுள்ளார்.